ஔவையார் அருளிய மூதுரை.
வணக்கம். வாழ்வளமுடன். ஔவையாருடைய மூதுரை Venbha - 17. அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவல்லர். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உருவார் உறவு. இந்த வெண்பா மூலமாக யார் உண்மையான உறவினர் என்பதை ஔவையார் சொல்லுகிறார். ஒரு குளத்திலே நீர் இருக்கின்ற போது அதில் பறவை, ஆமை, மீன் போன்றவை அங்கே வாழ்ந்து கொண்டிருக்கும். அந்த குளத்தில் வற்றிவிட்டால் பறவைகள் அந்த குளத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு அவை மாறிவிடும். குளத்திலே நீர் வற்றி போவதாக இருந்தால் அந்த மீன்களும் அது தானாகவே இறந்து போகும். நமக்கு துன்பம் வரும்போது யார் யாரெல்லாம் நமக்கு உதவியாக இருக்கிறார்களோ அவர்கள்தான் நல்ல உறவினராக இருப்பார்கள்.